வீட்டில் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு வாசல்லையே நின்றுட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து என் பேரன் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமாக அழறாங்க. சேதுவோட பாட்டி, என் பேரனுக்கு எதுவுமே ஆகக்கூடாது கடவுளே, என் பேரன் நல்லபடியாக வீடு வந்து சேரணும், காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே சேது அவங்க அப்பா எல்லாருமே தமிழ் எல்லாருமே வராங்க. வந்தவுடனே பாட்டி அப்படியே போயிட்டு ஓடி போய் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஐயோ வந்துட்டியா பேராண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக அழறாங்க. காட்டுக்குள்ளே போய் மாட்டிக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாரு மலரே, நீ போயிட்டு ஆரத்தி கொண்டு வா போ அப்படின்னு சொல்கிறாங்க. போயிட்டு மலர் ஆரத்தி கொண்டு வராங்க. எல்லாமே எடுக்கிறாங்க. ஆரத்திலாம் எடுத்துட்டு உள்ளே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. அப்படியே போஸ் பார்க்குறாரு. போஸோட அம்மாவுக்கும் கோவமாக வருது. என்ன இவன் உடனே வந்துட்டான், இவன் மட்டும் காட்டுக்குள்ளேயே இன்னும் கொஞ்ச நாள் மாட்டியிருந்தா நல்லா இருந்திருக்கும், அப்பயோ வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அம்மாவுக்கு அப்படியே கோவமாக வருது. போஸும் அப்படியே பார்க்குறாரு. அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோடனே அப்படியே கொஞ்சம் தாங்கி தாங்கி பொறுமையாக கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க மாமா அப்படியே கட்டிலில் உட்கார வைக்கிறாரு. சேதுவும் உட்கார்றாரு. என்னப்பா பரவாயில்லையா உடம்பு அப்படின்னு கேட்குறாரு. நீ இப்படி காட்டுக்குள்ளே போயிட்டியப்பா, ஏன்பா இப்படி போன, நீ போயிட்ட, உன்னை தேடி உன் பொண்டாட்டி உன்னை காப்பாற்றுவன்னு சொல்லிட்டு வேற வந்துட்டா அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க மாமா, உங்கள் தங்கச்சியோட புராணம் நீங்கள் பேசுனதெல்லாம் போதும் அப்படின்னு சேது சொல்கிறாரு. என்னப்பா இப்படி பேசிட்ட, தமிழுக்கு உன் மேலே ரொம்ப பாசம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் ஆமாம், உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் காட்டில் போயிட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா, ஒரு சாப்பாடு ஒரு தண்ணி எதுவுமே எனக்கு கிடைக்கல, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் தமிழ் தான் கொஞ்சம் பழம்லாம் கொண்டு வந்து கொடுக்கும் போது தான் நான் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் நிதானமே இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. பாத்தியா, நான் தான் சொன்னேன்ல தமிழுக்கு உன் மேலே பாசம் அதிகம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா சொல்கிறாரு. சரி சரி அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லை, அந்த காட்டுக்குள்ளே கோயிலில் நான் மண்ணை பிடிச்சிச்சு அந்த கற்பூரம் ஏற்றினேன், அது நல்லா எரிஞ்சுது தெரியுமா, கண்டிப்பாக எங்கள் அம்மா தான் எனக்கு வந்து பிறக்க போகிறாங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சேது அவங்க மாமா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. தமிழ் அப்படியே வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. அங்கேருந்து தமிழோட அம்மா அப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே தாமரை எல்லாருமே அப்படியே கத்துறாங்க. போஸோட அம்மா எல்லாருமே, இங்கே பாருங்க, உங்களெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம், புரியுதா, என்றைக்குமே எங்கள் கூட நீங்கள் உள்ளே வந்து உறவாடலாம் முடியாது, வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டாங்க. அப்படியே அப்படியே தமிழோட அம்மா பயங்கரமாக அழறாங்க. தமிழ் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. எப்படி தமிழ் இருக்க, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முத்தெல்லாம் கொடுக்குறாங்க. எப்படிம்மா இருக்க, காட்டுக்குள்ளே போயிட்டுன்னும் போது எங்களால் தாங்கவே முடியலமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நான் பார்த்துக்கிறேன் தமிழை, நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தமிழ் தமிழோட அம்மா அப்பா அப்படியே முத்தம் கொடுத்துட்டு சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே தமிழ் வந்துட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்போ கரெக்டாக மலர் ஓடி வராங்க. ஓடி வந்து, என்ன தமிழ் உனக்கு ஒன்றும் ஆகலைல்ல, நல்லா தானே இருக்க, காட்டுக்குள்ளே போயிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இல்லை எனக்கு ஒரே ஒரு கஷ்டமாக இருக்குது, அவர் காட்டுக்குள்ளே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. குழந்தை பிறக்கும், கண்டிப்பாக எங்கள் அம்மா தான் வந்து பிறக்கும்னு அவர் சொல்கிறாரு. அதை கேட்கும்போது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இல்லாத குழந்தைய அவர் பிறக்கும்னு நினச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அப்படியே ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. என்ன பேசுகிற, ஒருவேளை நீங்கள் ஒன்றா இருந்து மறுபடியும் கூட குழந்தை பிறக்கும் சரியா, நீ அதை பற்றிலாம் கவலையே பட்டுட்டு இருக்காத, நீ எதுக்கு அதையே ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு மலர் சொல்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இல்லாத குழந்தைய இவர் இவ்வளோ கற்பனை பண்ணிட்டு இருக்காரு, எவ்வளோ பாசம் வச்சுட்டு இருக்காரு தெரியுமா? அது மட்டும் இல்லை, அந்த கோயிலில் ஒரு இடத்துல அந்த கற்பூரம் ஏத்துறாரு, என் குழந்தை எனக்கு அம்மாவாக பிறக்கணுன்றாரு, அதே மாதிரி அந்த கற்பூரம் நின்று எரியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க மலர்கிட்ட. அப்போ எப்படி அந்த கற்பூரம் எரியும் இல்லாத குழந்தைக்காக அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ உண்மையாக இருக்கல்ல, நீ நல்லா பாசம் வச்சிருக்கல்ல, அதனால தான் எரிஞ்சிருக்கு, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும், இங்கே பாரு, நீ கவலைப்பட்டுட்டு இருக்காத, கண்டிப்பாக உனக்கு குழந்தை பிறக்கும், நல்லதே நினை அப்படின்னு சொல்கிறாங்க மலர். ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க அவரு அவரை நினச்சி. அங்கேருந்து அப்படியே உள்ள அப்படியே முடியவே இல்லை அவருக்கு, உடம்பெல்லாம் அப்படியே வலிக்கிற மாதிரி இருக்குது, ஐயோ எழுந்துக்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சேது எழுந்துக்கிறாரு. அதுக்குள்ளே தமிழ் வந்துட்டாங்க. வந்துட்டு சுடு தண்ணி வைக்கிறாங்க. சுடு தண்ணி எடுத்து இங்கே வாங்க, நான் உங்களுக்கு உங்களுக்கு ஒத்தரம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒத்தரமா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன், நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க பேசிகிட்டு இருக்கீங்க, உடம்பெல்லாம் ரொம்ப காயமாக இருக்குது, பயங்கரமாக வலி இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த சுடு தண்ணியை ஒரு மூட்டை மாதிரி அதில் தொட்டு தொட்டு அப்படியே முதுகெல்லாம் ஒத்தரம் கொடுத்தா உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே பாரு, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு சொல்கிறேன்ல, போ இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாரு. ஏங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, படுங்க நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ தாமரையோட அம்மா தாமரை கிட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, சேதுவை எப்படியாவது உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் நான் நினச்சேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ரூம்குள்ளே ஒன்றா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினச்சேன், அதுக்குள்ளே அவன் காட்டுக்குள்ளே போயிட்டான். ஆமாம், மாமா முதல் நாள் அன்னைக்கு காட்டுக்குள்ளே போனார், கடைசி நாள் அன்னைக்கு தான் வந்தார். இப்போ என்ன பண்ணுறது, நான் சுற்றி கூட பார்க்கல தெரியுமா, இப்போ அதுவாடி முக்கியம், நீ போ, இந்த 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 மருந்து எடுத்துகிட்டு போ, அப்படியே சேதுவுக்கு இந்த மருந்தெல்லாம் போடுற மாதிரி அப்படியே பேசு பழகு, புரியுதா, சேது நீ உனக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரையோட அம்மா சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து எடுத்துக்கிட்டு அப்படியே சேதுவோட ரூமுக்கு தாமரை போகிறாங்க.